அடுத்தது பொன்முடி விஷயம், செம்மண் குவாரி. செம்மண் குவாரியில் வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. இடி வந்து வழக்கு எடுத்துட்டாங்க. அவரையும் அவர் பையனையும் ஒரு மணி ரெண்டு மணி வரை விசாரித்தாங்க. அப்போ ஏதோ நடக்க போகுது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ ரெண்டு மூன்று நாட்களாக வரக்கூடிய செய்தி என்னென்னா, அந்த செம்மண் குவாரி வழக்கில் எல்லா சாட்சிகளும் பிறழ் சாட்சிகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள்னு செய்தி. பிறழ் சாட்சிகள்னால் எல்லாமே பொன்முடிக்கு ஆதரவாக மாறிக்கிட்டு இருக்காங்க. இடி உட்காந்து வேலை பா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இடி தன்னையும் ஒரு பார்ட்டியாக சேர்க்குறேன்னு சொல்லி அதில் கேட்டிருந்தாங்க. ஆக தன்னையும் ஒரு பார்ட்டியாக சேர்ந்து அந்த வழக்கை வந்து ரொம்ப வந்து பலப்படுத்தணும். ஆனால் போகும் போக்கை பார்த்தால் எல்லா வழக்குகளும் பிறழ் சாட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அப்போ நீங்கள் இடி என்ன பண்ணணும்? உடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து இதை மூவ் பண்ணணும். நீங்கள் வந்து இவருக்கு பெயிலு கொடுத்தீங்க, அவருக்கு வந்து மூணு வருஷம் ஜெயிலு கொடுத்தாச்சு. இவரை பெயிலு கொடுத்து இவரை வந்து stalin மந்திரி ஆக்கிட்டார். இப்போ சாட்சிகளை பூரா கலைத்து கொண்டிருக்கிறார் பொன்முடி. எல்லா சாட்சிகளும் பிறழ் சாட்சிகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். செம்மண் குவாரி கேஸில் நாங்கள் அந்த வழக்கை எடுத்திருக்கோம். அதனால் இவருக்கு கொடுத்த பெயிலை, ஜாமீனை வாபஸ் வாங்கி அவரை மீண்டும் ஜெயிலுக்கு அனுப்புங்கன்னு சொல்லணுமா இல்லையா இடி? இல்லைன்னா என்ன ஆகும்? சாட்சி செந்தில் பாலாஜி பண்ண அதே வேலையை அவங்க மந்திரியாக இருந்துக்கிட்டு சாட்சிகளை கலைப்பார்கள். அதனால தான் நான் ஈடிகளை திட்டுறோம். ஈடியை ஏன் திட்டுறோம்? பிஜேபிக்காரன் கோச்சுக்கிறான்னு கோச்சுக்க, உங்களை பற்றி கவலையே இல்லை. உங்களுக்கு நாட்டில் நடக்கிற அநியாயம் அக்கிரமத்துக்கு ஜால்ரா அடிக்க முடியாது. உங்கள் கட்சி, நீங்கள் கட்சி வச்சுக்கு போவீங்க, உங்கள் கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கும், ஆயிரத்தெட்டு அயோக்கியத்தனம் பண்ணுவீங்க, நாங்கள் ஒன்றும் பேசக்கூடாதா? சித்து பகுத்தறிவா பகுத்தறிவு உள்ளவர்களுக்குத்தான் இந்த சேனல், சிந்திக்கிறவங்களுக்கு தான் இந்த சேனல், மனசாட்சியோடு பார்க்குறவங்களுக்கு தான் இந்த சேனல். ஒரு கட்சி ஒரு அதுக்கு ஆதரவாக பார்க்குறவங்களுக்கு வந்து இந்த சேனல் கிடையாது. போயிருங்க. நாங்கள் ஒன்று அண்ணன் இப்போ இது பண்ணாங்க, நீங்கள் admk, நாங்கள் அதிமுக அதிமுகவை எவ்வளவு தாக்கியிருக்கோம்னு அவன் சம்மந்தப்பட்டவங்களுக்கே தெரியும். உங்களெல்லாம் தூக்க முடியாது. இப்படி வேடிக்கை பார்ப்பீங்க. பொன்முடிக்கு போய் ஜாமீனை கேன்சல் பண்ணணுமா இல்லையா? இடி வந்து ஒரு இது சுப்ரீம் கோர்ட்டில் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி கொடுத்துருக்கீங்க, சாட்சிகளை கலைச்சிக்கிட்டு இருக்காங்க, எல்லா சாட்சிகளும் பிறல் சாட்சிகளாக மாறிக்கொண்டிருக்கிறதுன்னு சொல்லி அவருடைய ஜாமீனை ரத்து செய்வதற்கான எந்த முயற்சியும் நீங்கள் எடுக்காத போது உங்களை தாக்கித்தான் பேசுவோம். bjp வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. திமுக அமைச்சர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கும் விஷயத்தில் இடி வேடு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. இடியை வந்து நிர்வகிக்கக்கூடிய bjp அமைச்சர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இடிக்கும் பிஜேபிக்கும் நாங்கள் விடுக்கும் கோரிக்கை, உடனே அத்தனை சாட்சிகளும் பிறல் சாட்சிகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள் பொன்முடி. இதில் உடனடியாக சுப்ரீம் கோர்ட்டில் மூவ் பண்ணி இவர் வந்து மந்திரியாக இருக்கக்கூடாது, செந்தில் பாலாஜிக்கு இருந்த அதே லாஜிக் தானே பொன்முடிக்கும் வரணும். செந்தில் பாலாஜியை நீங்கள் என்ன கேட்குறீங்க? உனக்கு ஜாமீன் கொடுத்தான், சாட்சிகளை கலைக்கிற, நீ சாட்சிகளை கலைக்க மாட்டேயா, அதனால் என்ன சொல்கிற, மந்திரி பதவி வேணுமா ஜாமீன் வேணுமா அப்படின்னு கேட்குறீங்கல்ல, அதே கேள்வியை பொன்முடிக்கு கேட்கணும்ல. இப்போ இன்னொரு ரெண்டு மந்திரிக்கு விடுதலை ஆயிட்டாங்க. அதனால் எல்லாவற்றையும் பாரதிய ஜனதா கட்சி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. ஈடியை வச்சு தப்பிக்கும் மந்திரிகளை எல்லாம் நீங்கள் மறுபடியும் அந்த வழக்கை கொண்டு வருவதற்கு ஏதாவது ஒரு வகையில் முயற்சி எடுக்க வேண்டும் என்று நமது அடுத்த கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது இந்த வைகோ, அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. ஒரு காலத்தில் அவர் என்னமோ சொல்லுவாங்க, என்னமோ கர்ச்சிப்புப்பார் அப்படிம்பாங்க. பார்லிமெண்ட்டுக்கு போனால் கர்ச்சிப்பார் வைகோம்பாங்க. விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனுங்கிறது போய் பார்த்துட்டு வந்தாரும்பாங்க. அஞ்சு ஆண் நெஞ்சன்பாங்க, அஞ்சு சிங்கம்பாங்க. அவருக்கு என்ன கலந்து போச்சுன்னு தெரியல. என்னென்னா மோடியை பற்றி சொல்கிறார். மோடியை வந்து பிரைம் மினிஸ்டர்னா பிஎம் அவர் சொல்கிறாரு. அவர் பிஎம்னா பிரைம் மினிஸ்டர் இல்லை, பிக்னிக் மினிஸ்டருங்கிறது.
Prime Minister means P M. Our Prime Minister means picnic minister.
நான் என்ன சொல்கிறேன்னா, மோடி ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணியிருந்து நீங்கள் அதை விமர்சனம் செய்யலாம். பிக்னிக் மினிஸ்டர்னால் ஒரு ஒரு பிரதமர் வந்து வெளிநாட்டு சமூகங்களுக்கெல்லாம் போகிறாருன்னா அதில் என்னென்ன விஷயம் இருக்குது, நம்ம நாட்டோட பாதுகாப்பு உங்களுக்கெல்லாம் எப்படி இத்தனை தடவை எம்பி ஆனீங்கன்னு எனக்கு புரியல. வைகோல்லாம் நீங்கள் இத்தனை தடவை எம்பி ஆனேன்னு சொல்லாதீங்க, கேவலம். ஒரு பிரைம் மினிஸ்டர் போகிறாருன்னா உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமா? ராலிருந்து ரிப்போர்ட் வந்துக்கிட்டே இருக்கும், இந்த நாடு நமக்கு எதிராக வேலை செய்யுது, இந்த நாடு இதாக இருக்கும். உடனே என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த நாட்டோட நல்ல உறவு வச்சுக்கணுங்கிறதுக்காக பிரைம் மினிஸ்டர் எங்கே போவார், வெளியுறவுத்துறை மந்திரி எங்கே போவார்? சும்மா அவங்க போயிட்டு ட்ரம்ப்பை போய் பார்த்து சும்மா சிரிச்சுட்டு விருந்து சாப்பிட்டு வராதிங்கன்னு நினைக்காதீங்க. எத்தனை ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுது தெரியுமா? அதில் வை வைகோவுக்கு தெரியுமா? ஒரு பிரைம் மினிஸ்டர் இங்கே போகும்போது எத்தனை ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுது, எத்தனை அதிகாரிகள் கூட போகிறாங்க, அதற்கு பின்னணியில் உள்ள விஷயங்கள் என்ன, ராவோட ரிப்போர்ட் என்ன, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அந்த பிரதம மந்திரி ஒவ்வொரு நாட்டுக்கும் போகிறது. சும்மா உட்காந்துக்கிட்டு இங்கேருந்து ஜாலியாக பிக்னிக் போகிற மாதிரி நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள்லாம் சட்டம் இப்படி படிச்சீங்க, வெக்கமா இல்லையா? அடுத்து சொல்கிறாரு, புதிய கல்விக் கொள்கையை தூக்கி குப்பையில் போடணுமா?
கன்னம் கிழிபட நேரும் கட்டாய இந்தியை வெட்டி புதைப்போம். This was our war song in anti-Hindi agitation. This is going on for eighty years.
அது கஸ்தூரி ரங்கனோட ஒரு பெரிய அறிவாளி, கஸ்தூரி ரங்கனுக்கு ஒரு ஒரு மேதை, அவர் எஸ் ஐ ஐஎஸ்ஆர்ஓக்கு தலைவராக இருந்தவர், எத்தனையோ விஷயங்களை பார்த்தவர், உலக கல்விகள் அத்தனையும் அல அலசி ஆராய்ந்து ஒரு இதை கொடுத்துருக்காரு புதிய கல்விக் கொள்கைன்னு. அவர் கூட பத்து மிகப்பெரிய கல்வியாளர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பதினோரு பேரும் முட்டை முட்டாளுங்க, நீங்கள் பெரிய அறிவாளியா, தூக்கி குப்பையில் போடுவான். ஒரு பொறுப்புள்ள மனிதர் பேசுகிற பேச்சா, ஒரு பொறுப்புள்ள அரசியல்வாதி பேசுகிற பேச்சா?
குப் அந்த கல்வியை தூக்கி குப்பை தொட்டியில் போடுகிறதுக்கு நீங்கள் யார்? படிக்க வைக்க போகிறான் பிள்ளைகளை, அவன் தான் அதை முடிவு செய்வான். ஏதோ வறுமையில் வேறு பெரிய க ஸ்கூலுக்கு போகாமல் அவங்க தான் வந்து அரசு பள்ளிகளில் சேர்கிறாங்க. அவர்களுக்கு உடைய வருங்காலத்துக்கு தான் நீங்கள் வந்துக்கிட்டு அரசாங்கம் உதவ வேண்டும். வர்ற நல்ல விஷயத்தையும் உங்களை மாதிரி பொறுப்பற்ற அரசியல்வாதிகள் தூக்கி குப்பையில் போடு இதை போடுனீங்கன்னா எப்படி படிச்சீங்க? எங்களுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் எங்கே டிகிரி கொடுத்தாங்க? உங்களுக்கு இந்த துரைமுருகனுக்கெல்லாம் யார் டிகிரி கொடுத்தா? எப்படி எக்ஸாம் எழுதுனீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. இவ்வளவு பொறுப்பற்ற முறையிலே பேசும் வைகோ அவர்களுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். முட்டாள்தனத்தை வெளியில் காட்டாதீங்க. வயசு அதிகமாகிடுச்சு உங்களுக்கு, முட்டாள்தனம் வரும் எப்போவுமே. மேட் மேட்னஸ்ஸுங்கிறது வயசானோன்னா வரும். அப்போ நீங்கள் வாயை வந்து பொத்திடணும். இந்த மாதிரி பொறுப்பற்ற முறையில் பேசுவது மிகப்பெரிய தவறு. பிக்னிக் மினிஸ்டர் என்று பேசுவதும் தவறு. புதிய கல்விக் கொள்கையை தூக்கி குப்பை தொட்டியில் போடணும் அப்படின்னு நீங்கள் பேசியதும் மிகப்பெரிய தவறு அப்படிங்கிற கருத்தையும் அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம்.